கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் யாத்ராகமம் 20:6 வசனத்தை தியானிப்போம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவருக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்மேல் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக. நான் கர்த்தர். உங்களிடத்தில் வாசம் பண்ணுகிற அந்நியரை சுதேசி போல எண்ணி நீங்கள் உங்கள் அன்பு கூறுகிறது போல அவனிலும் அன்பு கூறுவீர்களாக. நீங்கள் எகிப்து தேசத்திலே அந்நியராய் இருந்தீர்களே, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இப்படி ஆண்டவர் மோசே நியாயப்பிரமாணங்கள்ல இஸ்ரவேல் மக்களுக்கு அன்பு கூறுதலை குறித்து சொல்றார். நீ எப்படி அன்பு கூறணும், நான் உன்னிடத்தில் எப்படி அன்பு கூர்ந்தேன், எகிப்து தேசத்துல நீ அடிமையா இருந்த, நான் உன்னை மீட்டு கொண்டு வந்தேன், அது போல நீ மற்ற மக்களை சுதேசி போல நடத்தணும், அவர்களிடத்துல அன்பு கூறணும், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக அப்படின்னு இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையாக சொல்றார். அதில் தான் என்ன சொல்றாருன்னா, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேன் அப்படின்றார். 1000 தலைமுறை வரைக்கும் நான் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறேன். இப்போ அது உண்மையும் கூட. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா 2000 வருடம் அவர்கள் வந்து எகிப்து தேசத்தில் இருந்து இஸ்ரேல் தேசத்துக்கு வந்து இப்பொழுது அந்நிய தேசங்களுக்கெல்லாம் மேதிய பெர்சிய தேசங்களுக்கெல்லாம் வந்து அவர்களை வந்து சிறைப்பிடிச்சிட்டு போனாங்க. அன்னைக்கு உள்ள பாபிலோன் ராஜா சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் மீட்டு பல தேசங்களுக்கு சிதறடிக்கப்பட்டு இன்று வந்து இன்றைக்கும் அவர்கள் இஸ்ரேல் தேசத்தில் 2000 வருடங்கள் கழித்து தன்னுடைய மொழி, தன்னுடைய பண்பாடு, கலாச்சாரம் எல்லாவற்றையும் அப்படியே நினைவு வைத்து கொண்டு இன்னைக்கு உலகத்தில் அவர்களை சுற்றி எவ்வளவு எதிரி நாடுகள் இருந்தாலும் அவர்கள் திடனோடு தைரியத்தோடு இன்னைக்கு அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் வந்து அவர்களுக்கு வருது. அதை அத்தனையும் அவர்கள் வந்து ஜெயிச்சு அவர்கள் வந்து பலத்தோடு இன்னைக்கு இருக்கிறார்கள். காரணம்னா ஆண்டவர் 1000 தலைமுறை வரைக்கும் அவர்களை வந்து பாதுகாத்து வச்சுன்னு இருக்கிறதுனால தான். அதை தான் அவர் சொல்றாரு, என்னில் அன்பு கூர்ந்து. இஸ்ரேல் மக்கள் வந்து அன்பு கூறுவார்கள் அதிகமாக ஆண்டவர் மேலே. திடீர்னு இந்த சிலை வழிபாடு, உருவ வழிபாட்டுக்கெல்லாம் போயிடுவாங்க. அதனால தான் அவர்கள் பல தேசங்களுக்கு அடித்து துரத்தப்பட்டாங்க. அதுபோல் ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து இருக்கணும். அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவருக்கு கற்பனைகள்லாம் என்ன, அவர் நமக்கு தான் நம்ம பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருக்கணும் ஒரு கற்பனை வச்சுருப்போம் இல்லையா? நல்லா படிக்கணும், நல்லா ஒழுக்கத்தோடு இருக்கணும், நல்ல நண்பர்களோடு இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கணும், திறமை உள்ள பிள்ளையாக இருக்கணும். இப்படியெல்லாம் நாம் ஒரு கற்பனை வச்சுருக்கிறோம் இல்லையா பெற்றோர்கள் பிள்ளைகளை குறித்து. அது போல தான் ஆண்டவர் நம்மளை குறித்து பல கற்பனைகள் வச்சிருக்கிறாரு. அந்த கற்பனைகளை சொல்லியும் இருக்கிறார், இப்படி இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, பழிக்கு பழி வாங்காமல். ஒருவருக்கு நாம் பழிக்கு பழி வாங்கக்கூடாது இல்லையா, மன்னிக்கணும். உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும். நம்மளுடைய ஜனம்னா யார்? நம்மளுடைய உறவுகள் தான். நம்மளுடைய உறவுகள் தான் நம்மளுடைய ஜனம். மற்றவர்கள் ஜனம்தான், ஆனால் நம்மளுடைய இது ஜென்ம சுபாவ ஜனம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஜனம். உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக. நான் கர்த்தர். நான் கர்த்தர்னா நான் ஆண்டவர் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். லேவியராகமம் 19:18 சொல்கிறார் இந்த வசனத்தை. அதுபோல் நாம் வந்து அன்பு கூறணும், பழிக்கு பழி வாங்காமல் இருக்கணும். இதுதான் ஆண்டவருடைய கற்பனையாக இருக்குது. அந்த கற்பனையை நாம் கை கொள்ளணும். கை கொண்டாதான் வந்து ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னா ஆசீர்வாதம் சும்மா வராது. ஒன்று செஞ்சாதான் ஒன்று கிடைக்கும், அதனுடைய எதிர்வினை இல்லையா? நன்மை செஞ்சால் நன்மை, தீமை செஞ்சால் தீமை. அதுபோல் ஒன்று செய்யும்போது தான் அதனுடைய பலன் தான் வந்து ஆசீர்வாதம். இப்போ நன்மை செய்தால் நன்மை கிடைக்கும், அது ஆசீர்வாதம் இல்லையா? ஆசீர்வாதம்னா வேறு ஏதோ இன்னைக்கு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி அல்ல. நாம் செய்கிறத பொறுத்து தான் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். நன்மை செய்தால் நன்மை பெற்றுக்கொள்வோம், தீமை செய்தால் தீமைக்கு பெற்றுக்கொள்வோம் இல்லையா? போல அவர் உன் பிதாக்களில் அன்பு கூர்ந்தபடியால் அவர்களுடைய பின் சந்ததியை தெரிந்து கொண்டு என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். இந்த உபாகமம் 5:10 சொல்றார், யாத்ராகமும் 20:6 சொல்றார் இல்லையா? எத்தனை முறை சொல்றார் பாருங்க, 1000 முறை, 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வான்றார். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெற்றிருக்கிறாங்கன்னா அவர்கள் முன்னோர்கள் உண்மையாக இருந்திருப்பாங்க. இன்றைக்கு அவர்கள் தவறாக இருந்தாலும் அவர்களுடைய முன்னோர்கள் உண்மையாக இருந்ததுனால தான் அந்த தலைமுறையில் இவர்கள் வந்து இன்றைக்கு செல்வ செழிப்பாக இருக்கிறார்கள். தவறு செஞ்சாலும் அவர்கள் பாதிப்படையாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இந்த 1000 தலைமுறையில் இன்னொரு தலைமுறை ஏதாவது உண்மையாக ஊழியம் பண்ணும், அப்போ இன்னும் வளர்ச்சி அடைவாங்க. அதுதான் சொல்கிறார் ஆண்டவர். தலைமுறைனா ஒருத்தரே 1000 தலைமுறை இருக்க போகிறதில்ல, அவருடைய சந்ததி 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 அப்படி மாறி வர்றது தான் 1000 தலைமுறை. நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. என்ன சொல்றாருன்னா, முழுமையா நம்மளுடைய ஆத்மா அன்பு உள்ளத்தை ஆண்டவருக்கு கொடுத்துடணும், முழு பலத்தையும் கொடுத்துடணும் இல்லையா? அப்படி கொடுத்து அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு உபாகமம் 6:5 சொல்றார். இதுதான் உண்மையான அன்பு. இந்த அன்பு நம்ம எங்க பார்க்க முடியும்னா, இப்போது அன்புன்றது வந்து நம்ம எப்படி சொல்கிறது, ஜென்ம சுபாவத்தில் ஒரு அன்பு ஒன்று இருக்கும். நம்மளுடைய உறவுகள் காட்டுற அன்பு, நம்ம தாய் தகப்பன் சகோதரத்தில் நமக்கு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு இழப்பு வந்துடுச்சு, ஏதோ ஒன்று பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா தன்னை அறியாமலே ஒரு அழுகை வரும். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நம்ம மற்றவர்களுடைய இறப்பு நிகழ்ச்சிக்கு போகும்போது பார்த்தோம்னா சும்மா மாலை போட்டு பார்ப்போம், அந்த வருத்தம் கஷ்டம் அதெல்லாம் இருக்கும். ஆனாலும் கண்ணீர் வந்து வராது. அதே நம்மளுடைய ரத்த சம்பந்தம் பார்த்தோன்னா தன்னாலே கண்ணீர் வந்துடும். இதுதான் சுபாவ அன்பு, அதுக்கு பேர் சுபாவ அன்பு. அது மாதிரி இப்போ என்னன்னா நம்மளுடைய முழு ஆத்மா, அன்பு, இருதயம் எல்லாமே வந்து சுபாவத்தோடு இணைஞ்சிருக்கிறதுனால அந்த இயல்பு தானாக வந்துடும். அது போல் என்னை முழு பலத்தோட, முழு இருதயத்தோட, முழு ஆத்மாவோட என்னிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக அப்படின்றார் இல்லையா? அது மாதிரி நாம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறணும். அந்த ஆண்டவரோடு இருந்த அன்றைக்கு இருந்த ஊழியக்காரர்கள், அன்றைக்கு இருந்த சீஷர்கள் வந்து ரத்த சாட்சியாக மறித்து நாம வேதத்தில் படிக்கிறோம். நான் இன்னைக்கு யாராவது அப்படி இருக்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை, இல்லையா? சொல்கிறாங்க நாங்கள் இருக்கிறோன்னு, ஆனால் அப்படி இருப்பதாக நாம பார்க்கல. ஆனால் இப்படி தான் அன்பு கூறணும்னு ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார். ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தர் தேவன் என்றும் தன்மேல் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்று அறிவாயாக அப்படின்றார். 7 உபாகமம் 7:9 சொல்றார். இந்த இடத்துலயும் 1000 தலைமுறை சொல்றார். இப்படி நாம் ஆண்டவரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூர்ந்தோமானால் நாம் 1000 தலைமுறை மட்டும் ஆண்டவரால் பாதுகாக்கப்படுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இப்பதிவை முடித்துக் கொள்கிறேன். தேவனுக்கு சித்தமானால் இதே பதிவு அடுத்த பதிவில் தொடரும் என்று கூறிக்கொண்டு ஆண்டவருக்கே துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.